Vidyasree Subramaniam thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். தேவை ஒருவர் வேண்டாததை வாங்கினால் வேண்டியதை விற்க அல்லது இழக்க நேரிடும். இனிய காலை வணக்கம். இது தினேஷ் லண்டன் அமைச்சார். இது வந்து ஜப்பான்ல நடந்த கதை. ஒரு சின்ன பையன், ஒன்பது வயசு தான் இருக்கும். அந்த பையன் வீட்டுல பயங்கர ஏழ்மை. அவங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த பையனும் ரொம்ப கஷ்டம். இந்த பையன் என்ன பண்றாப்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்கு காலையில் நேரமா எந்திரிக்கணும். ரொம்ப நேரமா எந்திரிச்சு போய் ஒரு கடையில வேலை செய்யறாப்புல. கடையில வேலை செஞ்சுட்டு கடையில போய் அங்கே கிளீனிங் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு அந்த ஓனரோட வீட்டுக்கு போகணும். ஓனரோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க குழந்தைங்கெல்லாம் பார்த்துக்கணும். ஸோ அதனால இந்த பையன் வந்து ரொம்ப நேரமா எந்திரிச்சாதான் அந்த கிளீனிங் எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் குழந்தைய பார்த்துக்க போக முடியும். ஸோ இப்படியே போயிட்டே இருக்கு. ஆனா இந்த பையனுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் ஜாமான் மேல ஒரே இன்ட்ரெஸ்ட். அப்போ வந்து அந்த அங்க இருக்கிற எலக்ட்ரிக் ஜாமான் போனது வந்தெல்லாம் எதையோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல. அப்புறம் ஒரு காலகட்டத்துல இந்த பையன் வந்து கொஞ்சம் வளர்ந்துடுறாப்புல. அப்புறம் ஒரு எலக்ட்ரிக்கல் கடையிலே அவனோட லக்கு ஒரு எலக்ட்ரிக்கல் கடையிலே வேலை கிடைக்குது. எலக்ட்ரிக்கல் கடையில வேலை கிடைச்சோன்னு இந்த பையனுக்கு ஒரே குஷி. அப்புறம் என்ன பண்றாப்புல, அங்க வந்து ஃப்ரீ டைம்ல வந்து எதையா ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல. பண்ணும்போது ஒரு எலக்ட்ரிக்கல் சாக்கெட் ஒண்ணு கண்டுபிடிக்கிறாப்புல. அந்த சாக்கெட்டை கண்டுபிடிச்சோடனே ஒரே சந்தோஷம். அந்த முதலாளிகிட்ட கொண்டு போய் கொடுக்குறாப்புல. முதலாளி பாருங்க ஒண்ணு பண்ணியிருக்க அப்படின்னோடனே, நீ பண்ணியிருக்க ரொம்ப நல்லா இருக்கும், ஆனா இதெல்லாம் வேலைக்காக, இப்ப இதெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க, இதெல்லாம் வேஸ்ட், நீ பண்ணாத, இதெல்லாம் மார்க்கெட்டே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னேன். இந்த பையனுக்கு ஒரே சோகமாயிருது. அப்புறம் அந்த சோகத்திலேயே அந்த வேலையை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காப்புல. ஒரு இருபத்தி ரெண்டு வயசாகுது. இருபத்தி ரெண்டு வயசு ஆகும்போது இந்த பையனுக்கு கல்யாணம் எல்லாம் வந்துடுது. கல்யாணம் வந்தோடனே அப்புறம் வாழ்க்கைக்கு பணம் வேணும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் வந்து வேலை செஞ்சுட்டே இருக்காப்புல. அப்புறம் ஒரு காலகட்டத்துல இந்த மனைவியும் இந்த ஹஸ்பண்டும் அவரோட மனைவியும் அவங்களும் சேர்ந்து, சரி நம்ம வீட்லயே ஒண்ணு இப்போ ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் போடலாம்னு சொல்லிட்டு அவங்க வீட்லயே ஒரு ரூம்ல வந்து இந்த எலக்ட்ரிக்கல் சாக்கெட் பண்றாங்க. இந்த எலக்ட்ரிக்கல் சாக்கெட் ரெண்டு பேருமே ரொம்ப கடினமா உழைக்கிறாங்க. நிறைய எலக்ட்ரிக்கல் சாக்கெட் பண்றாங்க. சா பண்ணிட்டு இது வந்து மார்க்கெட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கம்பெனியா ஏறி ஏறி இறங்குறாங்க. ஒவ்வொரு கம்பெனியா ஏறி இறங்கும் போது அவங்க வந்து எல்லாருமே ரிஜெக்ட் பண்றாங்க. இதெல்லாம் வேண்டாப்பா, இதெல்லாம் எங்களுக்கு லாய்க்கப்படாது, வேண்டாம் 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 ரிஜெக்ட் பண்றாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து அதுல இருக்கிற ஆர்வம் குறையவே இல்லை. அப்புறம் சரி என்னடா பண்றது, ரொம்ப ஏழ்மை நிலைக்கு போறாங்க, சரி நம்ம இனிமே கம்பெனி இழுத்து மூடிட்டு வேலைக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு எடுக்கும் போது கரெக்டா வந்து ஒரு கம்பெனில இருந்து ஆயிரம் சாக்கெட்டுக்கு அவங்களுக்கு ஆர்டர் வருது. அதுல இருந்து அந்த கம்பெனியோட வளர்ச்சி பிரம்மாண்டமா போகுது. யாருமே இப்ப எட்டி பார்க்காத தூரத்துல இருக்கு. அது வந்து இன்னைக்கு வந்து அந்த கம்பெனியோட வளர்ச்சியில எத்தனை பேர் வேலை செய்யறாங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் வேலை செய்யறாங்க.
அந்த கம்பெனி என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் பானசோனிக். இந்த பானசோனிக்கோட ஓனர் எழுதின கதை. அவரு வந்து தன்னோட வாழ்க்கையை எப்படி கஷ்டப்பட்டார், எப்படி முன்னேறினார் அப்படின்னு சொல்லிட்டு அதுல எழுதியிருந்தாரு. அருமையான கதை. உங்களுக்கு டைம் இருந்தா போய் படிங்க. இப்போ இந்த பானசோனிக் கதை மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலயும் ஏதாவது ஒண்ணு தெளிவா நம்ம பண்ணணும், பண்றது ஜெயிக்கும்னு நம்ம நம்பணும், அதுக்கான காலத்துக்கு காத்துட்டு இருக்கணும். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறோம், உடனே சக்சீட் ஆகல அப்படின்னா உடனே வேற விஷயத்த பார்க்க. நானே நிறைய டைம் அந்த தப்பு பண்ணியிருக்கேன். ஒரு விஷயத்த ஆரம்பிச்சு அதை நான் வெயிட் பண்ண மாட்டேன். எனக்கு ஒரு நானே ஒரு மூணு மாசம் நாலு மாசம் டைம் கொடுப்பேன். அந்த டைம்குள்ள நான் நினைச்ச வளர்ச்சி வரல அப்படின்னா உடனே அதை மாத்திட்டு வேற இதுக்கு போயிடுவேன். ஸோ இது ஒரு நம்ம வந்து பானசோனிக் அளவுக்கு வளராதுக்கு அது ஒரு காரணம். நம்ம எந்த விஷயத்த செய்யறோமோ செய்யும் போது நம்ம மூளைக்கு பிடிக்குது, நமக்கு தெரியும் இது சக்சீட் ஆகும்னு தெரியும். ஆனா சக்சீட் ஆகிறதுக்கு டைம் ஆகும். ஏன் அப்படின்னா அதை வந்து எப்படி சக்சஸ் பண்றாங்க ஐடியா நமக்கு கிடைக்கிற வரையிலும் நமக்கு வந்து அது வந்து டைம் ஆகும். அந்த டைமை கொடுத்தோம் அப்படின்னா அபரிவிதமான வளர்ச்சி வரும். இன்னர் காலிங்னு சொல்லுவாங்க. நம்ம உள்ளேயே தெரியும் நம்ம என்ன எதுக்கு லாய்க்கு, நம்ம எது செஞ்சா கரெக்டா வரும், எது வந்து நம்ம நல்லா ரீச் பண்ண முடியும்னு நமக்கே தெரியும். ஆனா அதை வந்து நம்ம கவனிக்கிறது இல்லை. ஏன் கவனிக்கிறதுனா நமக்கு வந்து அன்றாட பிரச்சனை இருக்கு. அன்றாட பணம் கொடுக்கணும், சம்பாதிக்கணும், வீட்டுக்கு செலவுக்கு வேணும், ஆஹ் ஒரு ஆளுங்களுக்கு காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அன்றாட பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு நம்மளோட ஆழ்ந்து நினைச்சிட்டு இருக்கிற ஒரு பேஷன் வந்து நம்ம விட்டு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம அது பண்ணாம கொஞ்சம் காத்துட்டு இருந்தா அந்த காத்து இருக்கிற டைம் வந்து ஒரு ஆறு மாசம் இருக்கலாம், ஒரு வருஷம் இருக்கலாம், சிலவங்களுக்கு இவன் ஆறு வருஷம் கூட ஆகலாம். அந்த டைமை இழுத்து பிடிச்சி கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சியா இருக்கும். நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமா ஃப்ரெண்ட்ஸோடய ஷேர் பண்ணுங்க. ஓகேயா?